இது வந்து மேடம் பட்ராட்டுன்னு சொல்றது குருத்தழுகள். இந்த பூஞ்சனம் வந்து இது பைட்டோதோரா பால்மியோரான்னு ஒரு பங்கஸ் இதுல இருக்கும். இது பொதுவா வந்து இத மாதிரி வறண்ட பூமியில ரொம்ப வரக்கூடாது. இது அதிக ஹியூமிடிட்டி, அதாவது காற்றுல ஈரப்பதமோ பனிக்காலங்கள்ல தான் இந்த வியாதி வரும். ஆனா இப்ப நமக்கு இது வந்திருக்குன்னு சொன்னா இது பிள்ளை அந்த தென்னை மரத்தை களை எடுக்கும் போது இந்த அருவா வந்து இத மாதிரி ஏதாவது இதுல காயப்பட்டதுனாலதான் இது வந்தது. இப்ப இந்த குருத்தலுகளை வந்து இனி இது உடனடியே இனி தேராது, இது மற்ற பறவங்களுக்கு பரவும். அப்ப சார் வந்து கண்டிப்பா இதை அப்ரூட் பண்ணி வெளியில போட்டு நெருப்பு போட்டு கொளுத்திக்கிட்டு தண்ணி பாயும் போது அடுத்த மரங்களுக்கு பரவும். நீங்க தனித்தனியா தான் காமனா தண்ணி விடுறது ஒரு பிரச்சனை தான். நெருப்பு போட்டு கொளுத்திக்கிட்டு இதுல கொஞ்சம் சுண்ணாம்பு அல்லது ஒரு சல்பர் உப்பு ஒரு கிலோ போட்டீங்கன்னு சொன்னா இருக்கிற நோய் கிருமி எல்லாம் செத்துரும். அடுத்து ஒரு தென்னங்கண்ணை வைங்க. தென்னங்கன்று வைக்கும் போது சின்ன கண்ணு வைக்காதுங்க, பெரிய கண்ணை வைக்கணும். ரெண்டு வருஷம் வச்ச கண்ணை வச்சின்னு சொன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது. தென்னை மரமும் நல்லா இருக்கு. இப்ப நம்முடைய மரம் நல்லா இருக்கு, பட் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கு, நம்ம சரி பண்ணிடுவோம்.